நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான பத்ர் சஹாபாக்களுடைய தகவல்களை நாம் பரிமாறி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இறைவன் தனது திருமறை சின்னத்திலே சொல்லித் தருகின்றான், இது தக்கூலு லில் முஃமினீன அலை யக்ஃபியக் அலை யக்ஃபியக்கும் ஐயுமித்தக்கும் ரப்புக்கும் பி சலாசத்தி ஆலாஃபிம் மினல் மலாயிக்கத்தி முன்சலீன். நபியை நீங்கள் சொன்னீர்கள், மோமின்களை பார்த்து சொன்னீர்கள், அல்லாஹு தாலா இந்த பத்ர் யுத்தத்தின் போது உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்களை வலிமைப்படுத்துவதற்காக சலாசத்தி ஆலாஃபின் மூன்றாயிரம் மலக்குகளை இறக்கவில்லையா, அது உங்களுக்கு போதுமானதாக இல்லையா என்று கேட்டீர்கள். வயத்துக்கும் மின் ஃபௌரிஹிம் ஹாதா யும்திதுக்கும் ரப்புக்கும் பி ஹம்சத்தி ஆலாஃபின் மலாயிக்கத்தி முசவ்விமீன். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களுடைய இறைவன் ஹம்சத் ஆலாஃப் அஞ்சாயிரம் மலக்குகளை இறக்கி உங்களுக்கு உதவி செய்தான் என்று அல்லாஹ் தாலா சொல்லித் தருகின்றான். மனிதர்களோடு மனிதர்களாக இறைவனுடைய தூதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மலக்குகள் வந்து இறங்கி யுத்தம் செய்த அந்த புனிதமான யுத்தம்தான் பத்ர் யுத்தம். அதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டை சொல்லி காட்டப்படுகின்றது. ஒரு சஹாபி எதிர்களுடைய படைகளிலே முந்தி செல்கின்றார். அப்பொழுது அவருடைய தலைப்பகுதிக்கு மேலே சாட்டை சத்தம் கேட்கின்றது, குதிரை ஓடுகின்ற சத்தமும் கேட்கின்றது. சற்று நேரத்திற்கெல்லாம் தனக்கு முன்பு இருந்த எதிரி, இவர் எந்த எதிரியை தாக்க போனாரோ அந்த எதிரி கீழே விட்டப்பட்டு விழுவதை இவர் பார்க்கின்றார். இந்த செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதக்த, நீங்கள் சொல்கின்ற செய்தி உண்மைதான். தாலிக்க மின் மததி சமாய் சாலா சாலிசா, அல்லாஹ் தாலா மூன்றாம் வானத்திலிருந்து மலக்குகளை இறக்கி உதவி செய்தான் என்று அல்லாஹ் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள்.
இதனுடைய தொடர்ச்சியாக சஹாபாக்களுடைய தனி பதில் சஹாபாக்களுடைய தனி சிறப்பாக இன்னொன்றையும் நமக்கு ஹதீஸின் அடிப்படையிலே சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். நாயகமே, இஸ்லாமியர்கள் அந்த இஸ்லாமியர்களே பத்ர் யுத்தத்துக்கு சென்றவர்கள், இந்த இஸ்லாமியர்களையும் பத்ர் யுத்தத்துக்கு சென்ற இஸ்லாமியர்களையும் எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்கள், அவர்களை நீங்கள் எப்படி மதிக்கின்றீர்கள் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின் அஃதலில் முஸ்லிமீன், யுத்தத்திற்கு சென்று தங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்களே, இவர்கள்தான் எல்லா இஸ்லாமியர்களை விட சிறந்தவர்களாக இருக்க முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். அப்பொழுது ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எப்படி பத்ர் சஹாபாக்களை தனி சிறப்பு வாய்ந்த இஸ்லாமியர்கள் என்று சொல்கின்றீர்களோ, அதே போல வானுலகிலே எந்த மலக்குகளெல்லாம் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டார்களோ அவர்களை நாங்கள் தனி சிறப்பாக்கி பேசி வருகின்றோம். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த தனி சிறப்பு அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்ததற்காக வேண்டி கொடுக்கப்பட்டு விட்டது என்பதாக ஹதரத் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்க முடிகின்றது. அதே போல இந்த பத்ர் யுத்தத்திலே கலந்தவர்களுக்கு என்ன வெகுமதி? ஒரு தடவை ஒரு பெண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனது மகனார் ஹாரிசா என்பவர் இந்த பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்டு விட்டார். நீங்கள் எனக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அவர் சொர்க்கவாதி என்று சொல்லிவிட்டால் நான் அழுகையை நிறுத்திக் கொள்வேன். இன்னா இல்லாவிட்டால் என்னால் என்னால் அழுகையை நிறுத்தி கொள்ள முடியாது. அந்த அளவிற்கு எனக்கு அந்த மகனுடைய ஞாபகம் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது என்பதாக அந்த பெண்மணி சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா உம்ம ஹாரிசா, ஹாரிசாவுடைய தந்தைய தாய் அவர்களே, நீங்கள் கேட்டீர்கள் ஏதாவது சொர்க்கத்தில் இருக்கின்றாரா, நான் அழுகை நிறுத்திக் கொள்கின்றேன் என்று கேட்டீர்களே, ஏதாவது ஒரு சொர்க்கத்திலே உங்களுடைய மகனார் அல்ல இருக்கவில்லை. மாறாக வைன்ன இப்னக்கி அசாபல் ஃபிர்தௌஸுல் அலா, சுவர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கின்ற ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே உங்களது மகனார் இருந்து கொண்டிருக்கின்றார், ஏன் நீங்கள் அழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸையும் நாம் பார்க்க முடிகின்றது. தொடர்ந்து பார்ப்போம். வாஹிரு ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.